எஸ்ஐஆர் சம்மந்தமாக நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அது ஏன் கூடாதுன்னு சொல்கிறோம்னா அதில் பல்வேறு விதமான
என்ன இருக்க சொல்லுங்க, பல்வேறு விதமான
மோசடிகள் நடைமுறை சிக்கல்களும் இருக்கு
இல்லைங்க. இப்ப இருக்கிறது தான் மோசடி, அது இது எல்லாம் நடக்குது.
அப்படின்னு சீமான் சொல்றாரு. சீமானுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சீமான் வந்து ஒரு பைத்தியக்காரன் சார்.
போலி வாக்காளர்கள் நீங்கள் நிற்கிற பொழுது போலி வாக்காளர் சுத்தமாக இல்லாமல் தான் உங்கள் தொகுதியில் போட்டுட்டீங்களா?
நான் போட்டியிட்ட கால நேரங்கள் வேறு.
சுத்தமாக வந்து யாருமே உங்கள் நீங்கள் போட்டிட்டப்ப கள்ள ஓட்டு யாரும் போடல, யாரும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்கப்பா, வாங்க வான்னு கூப்பிடுறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்படி சார் வந்து கள்ள ஓட்டு அதிகமாகும்? என்ன பேசுறீங்க நீங்கள்?
இல்லைங்க, தயவு செய்து மன்னிக்கணும்.
கள்ள ஓட்டு அதிகமானா 98% போவோம், 50% 55% தாண்டியே சார்.
இல்லைங்க, விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு முதலில் அதிக பாதிப்பு ஏற்பட்டது சீமான் தான். அதற்கு அடுத்த பாதிப்பு அன்புமணிக்கு, அதுக்கு அடுத்த பாதிப்பு திருமாவளவனுக்கு. ஆக இங்கே திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதனால இன்றைய அரசியல் நிலைமை என்ன, இன்னைக்கு நீ செய்யறது என்ன, இதுக்கு திட்டம் என்ன, அதை சொல்லுன்னா அதை விட்டுட்டு நான் மர மாநாடு, ஆறு மாநாடு நடத்துறேன், மணல் மாநாடு நடத்துறேன்னு போனால் என்ன அர்த்தம்? பைத்தியக்காரன் இல்லையா? எங்களுக்கு நீங்கள் எப்படி கடலில் தண்ணியில் இறங்கி சண்டை பிடிச்சா அங்கேயும் நாங்கள் பிடிப்போம், தரையில் வந்து சண்டை பிடிச்சா அங்கேயும் நாங்கள் பிடிப்போம், இல்லை ஆகாயத்தில் பறந்துன்னு சண்டை அடித்தா அங்கேயும் நாங்கள் வந்து அடிப்போம். நீங்கள் எந்த ரூட்டில் வரீங்க அந்த ரூட்டில் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாரானவர்கள் நாங்கள் எம்ஜிஆர் பக்தர்கள்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் புதிய நீதி கட்சியின் தற்போதைய பொதுச் செயலாளருமான திரு கோ. சமரசம் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்குங்க, வாழ்த்துக்களை.
எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பணி இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை சேர்த்து மொத்தம் 12 மாநிலத்தில் நடந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டில் குறுகிய காலம்தான் இருக்குது, ஏன் இந்த அவசரம் காட்டுறீங்க? அதுக்குள்ளே உங்களுக்கு எதுக்கு இந்த அவசரமான வேலை? எடுங்க, தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் எடுங்க. இல்லை நீங்கள் தொடங்குனது வேலை வந்து 6 மாதத்துக்கு முன்பு இல்லை வந்து ஒரு வருட காலத்துக்கு முன்பு தொடங்கியிருந்தீங்கன்னா இப்போ வந்து வசதியாக இருக்கும். இப்போ நவம்பர் டிசம்பர் மழைக்காலம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி போகிறது தெரியாது, மார்ச் ஏப்ரல் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்தல், அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து செயல்படணும். அதனால் இந்த எஸ்ஐஆர் பணி அதுக்கு வந்து ஊழியர் மத்தியிலையும் வந்து பலத்த எதிர்ப்பு, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல ஊழியர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழலில் இது வந்து நீங்கள் பிடிவாதமாக வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால் நிற்கிறது எதை காட்டுகிறது? ஏன் இந்த வேலை உங்களுக்கு அப்படின்னு அந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது. உங்களுக்கு பதில்.
இல்லை, அதாவது இன்றைய தினம் தமிழகத்திற்கு மிக மிக தேவை எஸ்ஐஆர். காரணம் என்ன என்று சொன்னால்,
நீங்கள் வந்து MLA தேர்தலில் போட்டியிட போவதில்லை என்ற முடிவில் இதை சொல்கிறீங்களா கருத்துக்களை?
சார், நிச்சயம் நாங்கள்லாம் போட்டியிடுவோம், வெற்றி பெறுவோம், அது வேறு விஷயம்.
சரி,
போலி வாக்காளர்களை கொண்டு நடத்துவதை நாங்கள் ஏற்கவில்லை. அது SIR கொண்டு வருவதால் உங்களுக்கு என்ன நஷ்டம்?
போலி வாக்காளர்கள்னா நீங்கள் நிற்கிற பொழுது போலி வாக்காளர் சுத்தமாக இல்லாமல் தான் உங்கள் தொகுதியில் நீங்கள் போட்டுட்டீங்களா?
ஏங்க எங்கள் தொகுதி நான் போட்டியிட்ட கால நேரங்கள் வேறு. அப்போது எத்தனை அது போன்ற போலி
சுத்தமாக வந்து யாருமே உங்கள் நீங்கள் போட்டிட்டப்ப கள்ள ஓட்டு யாரும் போடல,
நிறைய போட்டாங்க. அப்போ இருந்துச்சு. அது எல்லாம் மீறி தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். ஆனால் அது இப்போ ஒன்றுக்கு பன்மடங்காக பெருகிடுச்சு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான்
சார். இப்போ ப்ரெசண்ட்டே ஆகல சார். எல்லாம் போது இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்கப்பா, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எப்படி சார் வந்து கள்ள ஓட்டு அதிகமாகும்? என்ன பேசுறீங்க?
இல்லைங்க, தயவு செய்து மன்னிக்கணும்.
கள்ள ஓட்டு அதிகமானா 98% போவோம், 50% 55% தாண்டலையே சார்.
இல்லைங்க, இல்லை, தயவு செய்து நான் சொல்கிறதுக்கு தயவு செய்து கேளுங்க.
நம்ம அதையும் பார்க்கணும்ல.
இல்லைங்க, நான் தயவு செய்து சொல்கிறது, நான் சொல்கிறத கொஞ்சம் பரிசீலனை செய்யுங்க. எங்களுக்கு எல்லோரும் ஓட்டு போடணுன்றது எண்ணம்.
எல்லாருக்கும் அப்படிதான் ஜனநாயக நாட்டில்.
இல்லை, நான் 100க்கு 100 ஓட்டு என்னைக்கு போடுறாங்களோ அன்னைக்கு தான் உண்மையான ஜனநாயகம் வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம்.
சரி,
ஒரு குறிப்பிட்ட நபர்கள் நாங்கள் அந்த ஓட்டுச்சாவடிக்கே வரமாட்டோம்னு அடம் பிடிச்சின்னு வந்து முன்னையெல்லாம் 80%, 75%, இன்னும் இப்போ இன்றைக்கெல்லாம் 60% வந்துடுச்சு. 60-64% வந்தாவே பெருசுன்னு ஆகிப்போச்சு. மீதி 36% எங்கே போச்சு? அவன் வரவே இல்லை அப்படிங்கிற நிலைமை ஆச்சு. இருக்கிற இந்த 86% போட்டு 66% போடக்கூடியவங்க அவங்க வந்து போட்டாங்களான்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் 4 ஓட்டு. நான் வந்து இங்கே அண்டே எலெக்ஷன் நிற்கிறார் அண்ணா நகரில், அதில் ஒரு இது எனக்கு ஒதுக்கியிருந்தாங்க.
அண்ணா நகரில்
அதில் நான் போய் ராத்திரி பகலாக வேலை செஞ்சு எவ்வளோ பேர் வாக்காளர்கள், எவ்வளோ நமக்கு எதிரிக்கு எவ்வளவு, யாருக்கும் போடாதவங்க எவ்வளோனாலும் நாங்கள் கணக்கெடுத்து வச்சோம்.
எதிர்த்து போட்டிட்டவர் டாக்டர் கலைஞர்.
அதுதாங்க கலைஞர் காலத்தில் போடும்போது நான் வந்து எனக்குன்னு ஒரு தன்றம் என்ன அதுக்கு பேர் அந்த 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 பகுதி எனக்கு கொடுத்துருந்தாங்க ஒரு பகுதி. அதில் நான் இல்லைங்க, அந்த தீத்தாவில் வரும் அந்த இது, அந்த இடத்த எனக்கு ஒப்படைச்சிருந்தாங்க.
எங்கே இந்த அமைச்சகரை பகுதியா? சரி.
நான் உட்காந்து ராத்திரி பகலாக கணக்கெடுத்து வாக்காளர்கள் எத்தனை பேர், அந்த ஊரில் முகவரில் இல்லாதவங்க எத்தனை பேர், ஓட்டு போடக்கூடியவர்கள் எவ்வளவு, வராதவங்க யார் யார், அந்தந்த பெருமன் சிங்கஸ் எல்லாம் வரவே மாட்டாங்க இந்த பக்கம், அந்த அந்த இது என்ன, இதில் இறந்தவர்கள் எத்தனை, இதெல்லாம் இப்படி ஒவ்வொன்றா எடுத்து லிஸ்ட்டு போட்டு அவ்வளோ இதுவாக வச்சு அமைதி பண்ணியிருந்தேன்.
ம்.
கடைசியில் காலையில் எலெக்ஷன் நடக்கும்போது பார்த்தா நான் சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிற ஒருத்தன் கூட இல்லை. எங்கள் பூத்தில் அங்கே பார்த்தா யார் யாரோ இருக்கிறாங்க. அந்த மூஞ்சியை நான் பார்க்கல. நான் ஒரு மாதம் தேர்தல் ஒர்க் பண்ணி ஒரு வார்டு எனக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கி அந்த ஜனங்கள் மக்கள் அங்கே இருக்கிறாங்களான்னு பார்த்தா யாரும் கண்டுபிடிக்கவே முடியல. எங்கெங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறாங்க. சொல்கிறது தயவுசெய்து வாங்கிக்கோங்க. என்னென்ன நானும் அதிர்ந்து போயிட்டேன். இந்த இவங்களெல்லாம் இந்த பூத்தில் இல்லவே இல்லையே, எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு ஒரு ஆச்சரியம் ஆகி போச்சு. தலைவரிடமும் அதை போய் சொன்னேன், எம்ஜிஆரிடமே இதை பற்றி சொன்னேன். அதுக்கப்புறம் அது பின்னாடி நடந்தது. கடைசியில் பார்த்தா அது அத்தனையுமே இவர்கள் பெயரால் மற்றவர்கள் போட்டது. இங்கே இருக்கிற பேரை சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு அடித்து, நான் சொன்னங்கல்ல, இவன் ஊரில் இல்லைங்க, இவன் வரமாட்டான், இவன் போட மாட்டான்னு, இந்த கணக்கெல்லாம் அவங்களும் எடுத்து வச்சு அந்த அவங்க பெயரில் எல்லா ஓட்டையும் இவங்க போட்டாங்க முன்னாடியே. உண்மையாக யார் ஓட்டு போடுறதுக்கு வர்றாங்களோ அவங்க வர்றதுக்கு முன்னாடி யார் யார் வரமாட்டாங்களோ, யார் யார் ஊரில் இல்லையோ, எங்கெங்கே போயிட்டுருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சு அதுக்கு முன்னாடியே இது எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த காலையிலே முதல்ல அவங்க தான் உட்காந்துருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
எனக்கு அந்த இதுக்கு போய் நான் MLA இங்கே எனக்கு அந்த ஒதுக்குறாங்க எலெக்ஷனில் அங்கே இருக்கிறவனே வேலை செய்வானா?
சரி, உங்கள் தொகுதியில் உள்ளவங்கள தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தொகுதியில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரிஞ்சுக்கொள்ள ஒரு மாதம் வேலை செஞ்சால் தெரியாது, எப்படி போயிடும்?
சரி, இந்த ஒரு மாதம் வேலை செஞ்சீங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பாக வெளியூரில் இருப்பாங்கல்ல, அவங்க வாக்குப்பதிவு அன்னைக்கு தான் வருவாங்க.
ஆமாம், அவங்க போய் அவங்க ஓட்டை போடலையே, அவங்க வராதவனே அந்த ஓட்டே அவங்க பேர்ல எல்லாம் சொல்லி இங்கே அந்த தொகுதியில் இந்த தொகுதியில் வேற இடத்துல இருக்கிறவங்க வெளி இந்த மாவட்டத்துக்கு வெளியே இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு வந்து அவங்க பேர் கொடுத்து செஞ்சு ஓட்டு போட்டாங்க. பார்த்துட்டு அதிர்ந்து போயிட்டேன் நான். இவ்வளோ கள்ள ஓட்டுகளில் ஒரு பூத்தில் போடுறாங்கன்னா மொத்த பூத்தில் எவ்வளோ போடுவாங்க, எப்படி இது நடக்குது அப்படின்றது அப்போ தான் கணக்கு எடுத்து இது நாங்கள் உட்காந்து தலைவரோடு விவாதம் பண்ணேன். நான் அந்த லிஸ்ட்டே அவர்கிட்ட கொடுத்துட்டேன். இதுதான் லிஸ்ட், இதுதான் அங்கே இருக்கிறவங்க, இவங்க தான் ஓட்டர்ஸ். ஆனால் இவங்க வரவே இல்லை ஓட்டு போடுறதுக்கு. என்னென்ன இப்படி வந்து இது போட்டிருக்காங்க, இதுக்கு என்ன செய்ய போறீங்க? தலைவரை கேட்டேன் நான். அவருக்கும் ஒரு அதிர்ச்சி ஆகி போச்சு. இது நடக்கிறது இது தெரிஞ்சவங்க இதில் இந்த கலையிலே வல்லவர்கள் செஞ்ச வேலை இது, பொறு பொறு அப்படின்னாரு. பொறுத்து என்ன செய்யறது, முடிஞ்சு போச்ச கதை. ஆகையினால இப்போ அது இந்த இப்போ சொல்லக்கூடிய இந்த SIR நிறைவேறினால் இது எதுவுமே நடக்காது. யார் இப்போ வந்து எல்லாத்துக்கும் இப்போ ஆதார் கார்டு வந்துடுச்சு. அப்போல்லாம் ஆதார் கார்டு இல்லை. உங்கள் ஓட்டு 4 இடத்துல இருக்குது, உங்களுக்கு 4 வீடு இருக்குதுன்னு 4 வீட்லேயும் உங்களுடைய ஓட்டு இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல தான் போடணும், இன்னொரு இடத்துல ஆனால் அப்போ அப்படி இல்லை, 4 வீட்லையும் போடலாம். இந்த இங்கே போட்டு இந்த மைய ஒன்று இதில் அது பண்ணிட்டு அங்கே போய் அங்கேயும் போடலாம், இன்னொரு இடத்துக்கு இப்படி இருக்குது. இது மாதிரி திட்டமிட்டு இதுவே ஒரு வியாபார பொருளாக ஒரு கலை.
இப்படி ஓட்டு போடுறது எப்படின்றது ஒரு கலை. அந்த கலையை மிக நன்றாக தெரிந்தவர்கள் திமுக காரங்க. நான் உங்களுக்கு சொன்னால் எவ்வளோ, இப்போ என்னுடைய தொகுதியில் ஓட்டு சேகரிக்கிறதுக்காக நான் ஒரு லிஸ்ட் எழுதி எனக்கு எதிர்த்து நின்னவர் நிற்கிறதுக்கு வந்தவர் விசி கோவிந்தசாமி, ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வீடு வீடாக போய் தேடி என் தொகுதியில் ஒரு 300 ஓட்டுகளை சேர்த்தி அங்கங்கிருந்து வச்சு கொண்டு வந்து கொடுத்தார். யாரிடம்? தேர்தல் அதிகாரியிடம். சரி, இது என்னன்ட்டு, இது என்னன்னா அது உண்மையாக ஓட்டா இல்லையான்றது கேள்விக்குறியாக இருந்துச்சு. இது இப்போ எப்படி போகடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் வேற ஒரு மெத்தட் இது பண்ணேன். நான் வேற சில இதுங்க பார்த்து 1000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்த்து கொண்டு போய் கொடுத்தேன். இது சரியாக வரலைங்க, இது இப்போ இதில் தப்பு அதில் தப்புன்னாரு. அப்போ அதையும் இப்போ கணக்கு போட்டு பாருங்க, அதில் தப்பு இருக்குதா இல்லையான்னு. தப்பாக அந்த ரெண்டுமே ரிஜெக்ட் பண்ணிவிடுங்கன்னு. கடைசியில் அவர் அவ்வளோ சிரமப்பட்டு போட்டது ரிஜெக்ட் ஆச்சு. நான் செலக்ட் பண்ணது ரிஜெக்ட், ரெண்டுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி நடந்ததெல்லாம் நாங்கள் அனுபவிச்சோங்க.
நீங்கள் இப்படி சொல்லியிருந்தா கூட, சொன்னால் கூட அப்போல்லாம் என்ன ஒரு பேச்சுன்னா, வல்லவனுக்கும் வல்லவன் என்ன அப்படின்னு தான் வந்து உங்களை பார்த்து அந்த பேச்சு அப்போ பேசப்பட்டுச்சு இல்லையா?
இது பாருங்க, எங்களுக்கு நீங்கள் எப்படி கடலில் தண்ணியில் இறங்கி சண்டை பிடிச்சா அங்கேயும் நாங்கள் பிடிப்போம், தரையில் வந்து சண்டை பிடிச்சா அங்கேயும் நாங்கள் பிடிப்போம், இல்லை ஆகாயத்தில் பறந்துன்னு சண்டை அடித்தா அங்கேயும் நாங்கள் வந்து அடிப்போம். நீங்கள் எந்த ரூட்டில் வரீங்க அந்த ரூட்டில் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாரானவர்கள் நாங்கள் எம்ஜிஆர் பக்தர்கள். எங்களுக்கு அதெல்லாம் அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறார், எந்த அளவுக்கு என்னென்ன பண்ணணும். அது எப்போ இந்த அண்ணா நகர் தேர்தலில் கலைஞருக்கும் ஹண்டேவுக்கும் இது வந்துச்சு. அதுக்கு பிறகு எங்களுக்கு சொன்ன படிப்பினைகள் பாகம் எங்களுக்கு வாத்தியார் மாதிரி ஒரு படம் எத்தனையோ எடுத்தார். எலெக்ஷனில் என்னென்ன நடக்கும், என்னென்ன செய்யணும், எப்படி நீங்கள் செய்ய போகிறீங்க, எப்படி இருக்கிற ஓட்டு இல்லாத பண்ணுவாங்க, நீங்கள் எப்படி அதை சந்திக்கிறீங்க, உங்களால் இல்லாத ஓட்டு இருக்கிற மாதிரி செய்ய முடியுமா, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அதுன்ற விஷயமெல்லாம் சொன்னார். அதைப்படி நாங்கள் நடந்தோங்க.
எம்ஜிஆர் உங்கள்கிட்ட சொன்னார்ல,
என்னென்று மட்டும் இல்லை, நான் எங்கள் ஒரு யூனிட்டுக்கு ஸ்டேட்
அதான் இன்னைக்கு இதே போல விஷயத்த எடப்பாடி பழனிசாமி சொல்றாரா?
இல்லைங்க, அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு அது அவ்வளோ தெரியணுன்றது கூட இல்லைங்க. தயவு செய்து நீங்கள் எல்லாரும் எம்ஜிஆரோட ஒப்பிடக்கூடாது இல்லைங்க.
இல்லை சார், தேர்தல் நேரத்தில் நடக்கிற விஷயங்களை சொல்லி தானே ஆகணும் கட்சி தலைவர் என்கிற முறையில்.
சார், நீங்கள் இல்லைங்க, அதாவது அவர் எல்லாத்துக்கும் படை வச்சிருக்கிறாரு. ஞானமுள்ள, இது அறிவுள்ள, புத்தியுள்ள, அதில் பயிற்சி பெற்றவங்களை எல்லாம் வச்சுருந்தான் அவர் செய்கிறார். இல்லாவிட்டால் இவங்களை மேய்க்க முடியாது, இவங்களெல்லாம் இவங்களை சந்திக்க முடியாது, இவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாது. இன்றைக்கி இவங்க செய்கிற இவ்வளோ வண்டவாளங்களையும் தண்டவாளம் ஏற்றுறதுக்குரிய சக்தி அவருக்கு இருக்குது. அவர் அதை செய்கிறார். அதை நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க, அது வேற விஷயம். எம்ஜிஆர் கருணாநிதி ஆதரவு எதிர்ப்புன்றது வேற, ஸ்டாலின் எடப்பாடியாருடைய ஆதரவு எதிர்ப்புன்றது வேற. ரெண்டு இங்கே ஒவ்வொருத்தருக்கு அவங்க அதையே நீங்கள் எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடாது. ஆகவே இதெல்லாம் நீங்கள் ஒரு பெண்ணுன்னா ஔவையாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, தேர்தலில் வந்து களத்தில் செயல்பாடு என்பது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து ஒன்று தானே.
இல்லைங்க, அப்பப்போ என்ன ஏற்படுதோ அதுக்கு பதிலடி கொடுக்கறது தான் அரசியல்.
ஆ சரி,
அது நிரந்தரமானது ஒன்றும் கிடையாது. இப்போ நான் நேற்று வரலாறுன்றது இமயம் முதல் குமரி வரை நாட்கள் இல்லை சைக்கிள் எடுத்தால் கூட இப்படி போய் சேரலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வரலாறு.
இதுதான் வரலாறு, வேற ஒன்றும் வரலாறு இல்லையா?
இல்லை, சொல்கிறது கேளுங்க, அது சரித்திரம், அது ஸ்டாண்டர்டு, அதை மாற்ற முடியாது யாருமா.
சரி,
இப்போ கங்கை, காவேரி, யமுனா இதுன்னா இந்த மாநிலத்தில் இந்த இடத்துல இப்படி போகுதுன்றதெல்லாம் மாற்ற முடியாது.
உங்கள் ஊரில் ஓடுற தென்பெண்ணையாரை விட்டீங்களா?
அதங்க தான் காவேரி தென்பெண்ணை, அது இப்படி அதெல்லாம் மாற்ற முடியாது. அது வரலாறு சரித்திரம், அது வேற. ஆனால் அரசியல் அப்படி இல்லை. நேற்று நடந்தது வேற.
பூகோள வரலாறு என்பது வேறு, என்ன அரசியல் வரலாறு என்பது வேறு. பூகோள வரலாறையும் அரசியல் வரலாறையும் நீங்கள் முடிச்சு போடாதீங்க.
முடிச்சே நான் போடல, அதனால தான் அது வேறு இது வேறுன்னு. அரசியலில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தாற்போல் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறும். எப்போ எந்த மாதிரி பிரச்சனை வருதோ அப்போ அந்த பிரச்சனைக்கு விடை கொடுக்கணும். அந்த காலத்துக்கு அது சரியாக இருக்கும், அது இன்னொரு காலத்துக்கு ஒத்து வராது. சரித்திரத்தை பூகோளத்தை அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. அரசியல் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னா இன்றைய நிலைமை வேற, நாளைக்கு புதன்கிழமை இல்லை, வியாழன். நாள் மாறுது, கொள்கை மாறுது, கட்சி மாறுது, நடவடிக்கை மாறுது, எப்படின்னாலும் வரும். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த 2026 என்பது அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாக்கும்.
எஸ்ஐஆருக்கு வாங்க. எஸ்ஐஆர் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் அதை பற்றி பேசுங்கன்னா நீங்கள் எதை எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
எஸ்ஐ இல்லைங்க, நீங்கள் எது எது அதுக்குள்ளே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால் எஸ்ஐஆர் என்பது மிக மிக தேவை. தேவையில்லாத திணிக்கப்பட்ட, நீங்கள் ஒன்றும் குளத்தூரில் எத்தனாயிரம் பேர் இல்லை இது போலி வாக்காளர் எடுத்திருக்காங்க. அன்புமணி காமிச்சிருக்கிறாரு, இன்னும் பிறவரெல்லாம் வந்து அதுக்கு எண்ணிக்கையை போட்டு காட்டிருக்காங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆகையினால போலித்தனமாகவோ திட்டமிட்டோ தெரியாத்தனமாகவோ எந்த வகையில் கூடுதல் வாக்காளர்களே இல்லாமல் வாக்காளர் லிஸ்டில் இருக்காங்களோ அதெல்லாம் இந்த எஸ்ஐஆர் திட்டத்தால் ஒழிக்கப்படும். யார் யார் உண்மையான வாக்காளர்களோ அந்த வாக்காளர்கள் இருப்பார்கள். அந்த வாக்காளர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பதிவு செய்ய தவறினால் அவர்களும் இழப்பார்கள், அந்த தகுதியை இழப்பார்கள். அப்போ வந்து பாருங்க, நான் இருக்கிறேன், என் வாக்கே இல்லை அப்படின்னா நீ நேரத்தில் பதிவு செய்ய தவறினால் உனக்கு என்ன கட்டளை இடப்பட்டு இருக்கிறதோ சட்டப்படி இன்றைய தினம் என்னென்ன எடுக்க அதில் நீ கலந்து கொள்ளாமல் போயிருந்து இல்லாமல் கூட போகலாம். ஆகையினால் அதை எச்சரிக்கையாக மக்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். எனக்கு வாக்குரிமை தேவை, இந்த நாட்டினுடைய அரசியல் திட்டத்தை நிர்ணயிப்பதற்கு, என் தேவையானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அதற்குரிய வாக்குரிமை எனக்கு தேவை. அதற்கு நான் இதாக சபதம் எடுத்து ஒரு உரிமை எடுத்து அதை மன்றாடி பெற்று அதை நான் ஒழுங்கு செய்வேன், உறுதி செய்வேன் என்ற எண்ணம் ஒவ்வொரு வாக்காளனுக்கும் இருக்கணும். அது இருக்க தவறினால்
சீமானை வந்து எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டத்தை பேசுகிறாரு. எடப்பாடி ஐயா உங்களுக்கு சேர்த்து தான் பேசுகிறோம் அப்படின்னு பேசுகிறாரு. ஏன்னா எஸ்ஐஆர் சம்மந்தமாக நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அது ஏன் கூடாதுன்னு சொல்கிறோம்னா அதில் பல்வேறு விதமான
என்ன இருக்க சொல்லுங்க. பல்வேறு விதமான
மோசடிகள், நடைமுறை சிக்கல்களும் இருக்குது
இல்லைங்க. இப்போ இருக்கிறது தான் மோசடி, அது இது எல்லாம் நடைமுறை.
அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. சீமானுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சீமான் வந்து ஒரு பைத்தியக்காரன் சார். சீமான் வந்து ஒரு இல்லை சார், அப்போ நீங்கள் அரசியல்வாதியே இல்லை.
ஒரு கட்சியோட தலைவர் அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
அவர் பல பேரை பைத்தியம்னு சொல்லியிருக்கிறார். நீ பேசுவ, உனக்கு நீ பைத்தியம், நீ அப்படி தான் பேசுவேன்னு சொல்லியிருக்கிறார். அதே குற்றச்சாட்டை அவர் மீது நான் வைக்கிறேன். பல விஷயங்கள் உங்களுக்கு நம்ம நீ பைத்தியம் அப்படி தான் பேசுவ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எடுத்து காட்டுங்களா? அவர் பைத்தியமாக இருந்தால் அப்படி தான் மற்றவங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. மீறி வந்து நான் சொல்றது அரசியல் கட்சி நடத்துகிற அது உண்மையானால் இந்த நாட்டை திருத்தம் செய்யணுன்ட்டு ஆடு மாநாடு, மாடு மாநாடு, தண்ணி மாநாடு, மரம் மாநாடுன்னு எல்லாம் போடுற இதுவெல்லாம் இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு, மக்களின் தரத்தை உயர்த்துவதற்கு, நாட்டு உலக சரித்திரத்தில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு தன்னுடைய பாட்டனெல்லாம் செய்த பல்வேறு விஷயங்களை இப்பொழுது நான் செய்கிறேன் என்பதெல்லாம் உண்மையானால் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வரணும். தேர்தலில் நிற்கிற 200 234 தொகுதி ஏங்க 8% வாங்க?
8% வாக்குகள் வாங்கியிருக்காரு.
மொத்தம் ஓட்டு எவ்வளோ? மொத்த ஓட்டு எவ்வளவு? அது எத்தனை பங்கு? அதை வச்சு ஆட்சி அமைக்க முடியுமா? அது நீ எப்பவும் அவ்வளோ இப்போ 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 அந்த சதவீதத்தை நீ வாங்குவியா? விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு முதலில் அதிக பாதிப்பு ஏற்பட்டது சீமான் தான். அதற்கு அடுத்த பாதிப்பு அன்புமணிக்கு, அதுக்கு அடுத்த பாதிப்பு திருமாவளவனுக்கு. ஆக இங்கே திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு ஒன்றும் கிடையாது, அவங்கள ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதனால திமுகவுக்கும் இல்லை, அண்ணா திமுகவுக்கும் இல்லை. இவங்கெல்லாம் பேசிக்காக அமைச்சு பல இதில் உருவாக்கிட்டு ஸ்டாண்டர்ட் பண்ணி நிற்கிறவங்க. பாதிப்பு வந்து இந்த 3 பேருக்கு தான். அதில் சீமான் வந்து க்ளோஸ். அது 2026 தெரியும். ஆகையினால் அவர் அப்படி எதெல்லாம் செய்யறது விளையாட்டு. அவருக்கு எங்கோ கிடைக்கக்கூடிய இதனால் ஒரு நன்மை, ஒரு பெருமை, அல்லது தன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நீ என்ன செய்கிற இப்போ தொழில், உன்னுடைய தொழில் என்ன, என்ன எந்த இதில் வருவாய் வருது, உனக்கு என்ன செய்கிற, நீ இந்த மாதிரி இதை நடத்தி பேசியே எப்படியோ வருவாய் எப்படியோ எடுத்துக்கிற, யார்கிட்ட எப்படி கறக்கணுன்றது கறந்து அதை வச்சுக்கின்னு விளையாடுற, இவங்களெல்லாம் காட்டி அது நடக்காது. 2026க்கு மேலே அவுட். நீ உண்மையாக மனிதருக்கு சேவை செய்வதாக இருந்தால் நீ சொல்லக்கூடிய வார்த்தைகள் இங்கே இதை எதுக்கு எடுத்தாலும் என் தாத்தா என் பாட்டன் இது அவருக்கு தான் இவங்க பிறந்த மாதிரி, என் முப்பாட்டன் என் தாத்தா இப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் எதுக்கு சொல்கிற?
இன்றைய அரசியல் நிலைமை என்ன, இன்னைக்கு நீ செய்யறது என்ன, இதுக்கு திட்டம் என்ன, அதை சொல்லுன்னா அதை விட்டுட்டு நான் மர மாநாடு, ஆறு மாநாடு நடத்த, மணல் மாநாடு நடத்தணும்னு போனால் என்ன அர்த்தம்? பைத்தியக்காரன் இல்லையா?
சரி, எஸ்ஐஆர் எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்க போறீங்க அதை சொல்லுங்க.
ஆகவே இல்லைங்க, எஸ்ஐஆர்ன்றது இல்லைங்க, அதுதாங்க எஸ்ஐஆர் என்பது மிக மிக தேவையானது.
எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்க போறீங்க?
இதில் வந்து கள்ள வாக்காளர்கள் அத்தனை பேரையும் அவுட். திட்டமிட்டு போய் சொல்லி சேர்த்தன இவங்களெல்லாம் காலி ஆகிடுவாங்க. அப்படி காலியானால் நம்முடைய வெற்றி பாதிக்கும் என்பதற்காகத்தான் ஸ்டாலின் அதை எதிர்க்கிறார். அதனாலே தன்னுடைய தோழமை கட்சிகளுக்கு அதை சொல்லி எதிர்க்க வைக்கிறார். அதற்காகவே கண்டன போராட்டம், எதிர்ப்பு போராட்டம் இதெல்லாம் நடத்துகிறார். அதற்காகவே மோடி அவர்கள் இங்கு வரும்பொழுது கூட எதிர்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில் தூண்டிவிட்டு அவர்கள் சிலரை அங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். இவையெல்லாம் பொடி பொடியாக்கப்படும், உண்மை நிலைக்க முடியும்.
2026 தேர்தல் ரொம்ப கடும் போட்டியா இருக்குமா, இல்லை வந்து எளிதாக திமுக
கண்டிப்பாக மிகப்பெரிய போட்டியாக இருக்கும்,
வென்று மீண்டும் திமுக வந்து ஆட்சி அமைக்குமா?
இல்லை, அது அந்த காலம் மலையேறிடுச்சிங்க. நீங்கள் திமுக உண்மையாகவே அண்ணாவின் வழியில், எம்ஜிஆர் வழியில், இல்லை கலைஞர் கூட பாடுபட்டார் பேசிக்கல, அந்த மாதிரி அவர் வழியில் பாடுபட்டு இதுன்னு இருந்து பண்ணால் நிற்கும். இது அத்தனையும் போலி, எதுக்கு எடுத்தாலும் போலி. ஆட்சிக்கு வருவது தன்னுடைய வம்சத்தை குடும்பத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, வருவாயை எப்படியாவது அதிலிருந்து பல வகையில் ஒவ்வொருத்தரும் ஒரு தொழில் செய்கிற மாதிரி அரசியலுக்கு வந்தால் அடுக்குமாடி கட்டலாம், அரசியலுக்கு வந்தால் எல்லா வியாபாரம் பண்ணலாம், எல்லா வியாபாரம் பண்ணி தவறான வியாபாரத்தை பண்ணி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த அரசியலை பயன்படுத்தக்கூடியவர்கள் அழிவார்கள். அவர்கள் இனிமேல் தலை தூக்க முடியாது 2026க்கு பிறகு. அப்படிப்பட்ட போலித்தனமான வியாபாரிகள், போலித்தனமான அரசியல்வாதிகள், போலித்தனமான பொருள் நடத்துகிற மாதிரி வச்சுட்டு இருக்கிற பல இதுகளெல்லாம் இல்லாமல் முகவரி இல்லாமல் போகும். அதை 2026 தீர்மானிக்கும். அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல மோடியும் இருப்பார், எடப்பாடியும் இருப்பார், எங்கள் ஏசி சண்முகமும் இருப்பார். அதில் மனசில் வச்சுக்கோங்க.
பீகார் தேர்தலில் சொல்கிற செய்தி என்ன? தமிழ்நாட்டுக்கு சொல்கிற செய்தி என்ன? நீண்ட காலமாக வந்து தேர்தல் காலத்தை பார்த்தவர் நீங்கள். பல மாநில தேர்தல் முடிவுகளும் உங்களுக்கு தெரியும். ஆனால் அருகில் இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து தேர்தலுக்காக போயிட்டு வந்தவர். பல்வேறு விதமான சட்டமன்ற குழுவிலையும் வந்து நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தை பயணம் பண்ணவர். பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்துக்கு சொல்லும் செய்தி என்ன?
பீகார் தேர்தல் பொதுவாக தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்றால், போலித்தனங்கள் ஒழிந்திருக்கிறது. அங்கே பொது வாக்காளர்கள் பற்றி திருப்பம் எஸ்ஐஆர் வைத்து தான் நடந்திருக்குது. அப்படி நடந்தால் எப்படி எப்படி யார் யார் வெற்றி பெற உண்மையாக உழைப்பவர்கள், நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், மக்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் வருவார்கள்.
அது வல்லாது போலி நாடகம் நடத்தி அதை பயன்படுத்தி தன்னை, தன் குடும்பத்தை, தன்னை சார்ந்தவர்களை, தன் கட்சியை வளர்த்து கொள்ளக்கூடிய அழிவார்கள். அதை இந்த எஸ்ஐஆர் நிறைவேற்றும். அதுக்கு எந்த யாருடைய சக்தியும் அது எதுவும் தேவையே இல்லை. மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் மக்களா என்று பார்க்க வேண்டும். அது வல்லாது அந்த மக்களே இல்லாத மக்கள் இருப்பதை போல சித்தரித்து யார் யாரோ எது எது காட்டக்கூடிய மேஜிக் வேலைகள் எல்லாம் இனிமேல் எடுபடாது.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணையேன்.